ப்ரோக்ராம் இன்னைக்கு வேற லெவல் நடந்துச்சு. நம்ம Neeya Naana Balamani, love you love you brother.
I love you மாமா.
வேற லெவல் நீங்கள், நல்ல மனிதர், நல்ல மனிதர்.
வேறு மாமா. இன்னைக்கு எங்கள் மாமா டிஆர் மாமா வந்தார்.
ஆ
ஹைலைட்டு ஹிட்டு இந்த ஊர், அதாவது பெரிய மாங்கோடு எங்கிற ஊரில் வந்து எங்களுக்கு கிஃப்டாக பண்ண ஊர் வந்து என்ன ஊருனாக்கா புதுக்குப்பம்.
ஆ ஆ
மிக சிரமமான ஊர், சிறப்புமான ஊர், என்னை அறிமுகப்படுத்தின ஊர் அந்த ஊர்.
ம்
இந்த சரௌண்டிங்கில் வந்து புதுக்குப்பம் வந்து என்னை அறிமுகப்படுத்தினால பல ஊர் எனக்கு நிகழ்ச்சிகள் நல்லா சிறப்பாக கிடச்சிருக்கு.
ராஜ் முன்னாடி. ஆ
அருமை. அது மட்டும் இல்லை, என் நண்பன் ராஜு. அது மட்டும் இல்லை, எனக்கு இந்த ஊர்லேயே பெருமையாக்கிற என் டீமில் வரக்கூடிய பால, சொல்லுவோம், பேர் சொல்லுவோமா, வேகம் பேசுகிறேன்.
Fire Balu Trichy. Fire Balu Trichy.
Fire Balu Trichy.
fire Balu.
மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும் ஃபயர் பாலு யாருன்னு, யூடியூப்ல வந்தாலும் தெரியும். ஆனால் மிக சிறப்பு. ஊருக்காரங்க மட்டும் இந்த பிறந்தா இது பாருங்க. ஆமாம், சொல்லுங்கள், எப்படி நிகழ்ச்சி சொல்லுங்கள்,
வாங்க உள்ள வாங்க, உள்ள வாங்க. உங்கள் பேரை சொல்லுங்கள்.
பேர் மணிவண்ணன்.
நல்லா வேகமாக சொல்லுங்கள்.
மணிவண்ணன்.
பேர் மணிவண்ணன்.
ஆ
புதுக்குப்பம் கிராமத்தில் வசிக்கிறேன்.
நிகழ்ச்சி யார் கொடுத்தீங்க?
நிகழ்ச்சி
நிகழ்ச்சி பாலாமணி அண்ணனுக்கு மாம்சம் கொடுத்தேன்.
கொடுத்துருக்கீங்க.
நிகழ்ச்சி எப்படி இன்னைக்கு
பெருமாட்டில் பண்ணார், சூப்பராக.
நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு? வேற லெவல்.
பெருமாட்டில் பண்ணார், செம்மையாக பண்ணார், சூப்பராக இருந்துச்சு, செம்ம
செம்ம நிகழ்ச்சி.
யார் கொடுத்தா?
நிகழ்ச்சி. புதுக்குப்பம் கிராமத்தில் இருக்கிற புது மக்களுக்கு கொடுத்தோம்.
மக்கள்
புதுக்குப்பம் கிராமத்தில் மக்களுக்கு கொடுத்தோம். ஆனால் செம்மையாக செம்மையாக சூப்பராக பண்ணார்,
கொடுத்தாங்க.
நல்ல மனிதர்கள், அன்பா பேசுனாங்க.
நல்லா பண்ணார்.
இன்னொரு நண்பரை நான் அறிமுகம் விட்டுறேன்.
சூப்பர். ஆ வாங்க வாங்க.
இவன் மச்சான், புது பக்கத்தில் இருக்கிற
ம் பள்ளிப்பாளையம்.
பள்ளிப்பாளையம் கிராமம், பேர் ஸ்ரீதர்.
பள்ளிப்பாளையம் கிராமம் Sridhar அவருக்கும் நான் வந்து
Okay okay.
மிக பாலாமணி மாமா வந்து, KS Balamani மாமா வந்து சிறப்பாக நடத்துவார்.
அடுத்த வருஷத்தில்
ஓ ஓ
அவருடைய ஃபேன்ஸ் நான். அவர் எங்கே கச்சேரி வச்சாலும் நான் அந்த இடத்துல ஆஜராகிடுவேன்.
ஓகே. இதில் வந்து பாலாமணி, நம்ம நண்பர் பாலாமணி நண்பர், நான் அவருடைய மொபைல் நம்பர் தரேன்.
ஆஜராக.
நீங்கள் எதனா ஈவெண்ட் எது இருந்தாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக சிறப்பாக பண்ணுவார். ஓகேவா?
Thank you மாமா.
கலக்கிறோம், ஜெயிக்கிறோம்.
One second, one second.
Raju Raju இரு ஒரு சார், இதை சொல்லிக்கணும்.
இல்லை, ஆக்சுவல்
ராஜு என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு புஷ்பா 2 படம் எத்தனை வருஷம், எத்தனை லாக்கு, எவ்வளோ கோடி கோடி சம்பாதிச்சாங்க.
ஆ
அந்த ஹீரோடைய ஸ்டைல் மன்னன்வர்.
<laughs>
என்னோட நிகழ்ச்சியில் வந்து டாப்பாக இருப்பார். அது மாதிரி என் மாமா எப்படியோ அது மாதிரி என் நிகழ்ச்சியில் இல்லாமல் ரெண்டு பேர் இருக்க மாட்டாங்க. அவர் பேசுறாரு.
ஆ சொல் ராஜி.
வணக்கம் எல்லாருக்கும். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? அண்ணன் சொல்கிற மாதிரி தான். இல்லை, ஆக்சுவலாக வந்துட்டு நான் வந்துட்டு சும்மா தான் பேசினேன் அது.
ஆ
ஆனால் இவர் தான் வந்துட்டு கரெக்டான விஷயம். ஏன்னா வந்துட்டு ஒரு மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படணுமோ எல்லாம் கஷ்டப்பட்டுருக்காரு இவர். அது கஷ்டப்பட்டு இன்னைக்கு வந்துட்டு அவருடைய பர்த்டே. எனக்கு வந்துட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில சத்தியமாக.
ஆமாம்.
டீமோட சேர்ந்து பண்ணுவோம்,
ஏதோ ஒன்று பண்ணணும், ஏதோ
ஏங்க.
டீமோட சேர்ந்து.
ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரியாமல் சும்மா பெருசாலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா ஒரு அரை கிலோ கேக்கு, அரை கிலோ கேக்கு வந்துட்டு, ஏன்னா நம்ம பிளாக் பாலஸ்லாம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தால் கரைஞ்சிரும்.
ஆ ஆமாம்.
நம்ம ப்ரோக்ராம் டைம் நம்மளுக்கு செட் ஆகாது,
சரி சரி ஓகே.
ஆ
ப்ரோக்ராம் டைம் நமக்கு செட் ஆகாது.
சரி,
அதனால் ஒரு சின்ன கேக்கை ஒன்று வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்து டக்குன்னு வந்துட்டு அவருக்கு தெரியாமல் ஏதோ ஒன்று பண்ணோம்.
நான் டான்ஸ் ஆடினே இருந்தேன். டான்ஸை பாதியில் கட் பண்ணாங்க. மேடையில் கேக் கட் பண்ணாங்க.
இன்னொரு மாதிரி சொல்லிக்கிறேன்.
நிறைய பேர் பார்த்தாங்க, வந்து விஷ் பண்ணாங்க.
ஒரு மாதிரி அப்படியே அப்படியே இன்னொரு மாதிரி சொல்கிறேன்.
எடுத்துங்க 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 எடுத்துங்க
இருங்க இருங்க இருங்க. இன்னொரு மாதிரி சொல்கிறேன். என்னன்னாக்கா அண்ணன் வந்து இரு, இருங்க.
எடுத்துங்க எடுத்துங்க. சொல்லுங்கள்.
அண்ணன் வந்து ஆண்டிகாஃப்ட்டுக்கு நிறைய செலவு பண்ணுறாரு.
கிட்டவன கிட்டவனா, நீங்கள் கிட்டவனா,
அவங்க தம்பியும் ஒரு ஆண்டிகாஃப்ட்டு தான்.
நோ நீங்கள் கிட்டவனா,
இன்னொன்று சொல்கிறேன், நிறைய பேர் அதாவது ஊனமுற்றவர்களுக்கு அண்ணன் மிகப்பெரிய அவர் சம்பாதி காசை அள்ளி கொட்டுறாரு.
வீடியோ கால் தான் பேசுகிறாங்க தெரியுது.
அதனால் அண்ணனுடைய உயர்வு என்றுமே மிக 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 பெரிய ஒரு சிறப்பாக இருக்கும் என்று அறிவித்துக் கொள்கிறேன். Neeya Naana Balamani. Thank you, bye, see you.
Thank you, thank you so much. Thank you Raji, love you.
நன்றி, வணக்கம்
இன்னும் ஃபஸ்ட் டைம் மேடையில் கேக் கட் பண்ணது ரொம்ப பெருமையாக இருக்குது. ரொம்ப all credits goes to Balamani.
sir. sir ஆக்சுவலாக ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
ஒன்று ஒன்று நானும்
வேணாம் வேணாம் ராஜி.
இல்லை, ஏன்னா ஆக்சுவலாக வந்துட்டு இந்த மாதிரி மனுஷங்கிட்ட வந்துட்டு ஆசீர்வாதம் வாங்கினா நான் நல்லா இருப்பேன், அவ்வளோதான்.
சொல்கிறேன், நானும் நல்லா இருப்போம், நல்லா இருப்போம்.
ஓகே, நல்லா இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும். ஓகேவா? Thank you, thank you.
Thank you.
கிளம்பலாமா?
கிளம்பலாம், சாப்பிட போகிறோம்.
Okay okay okay,
இப்போ நாங்கள் நிகழ்ச்சி முடிஞ்சு சாப்பிட போகிறோம் ஊருக்கு. Pudukuppam மிக சிறப்பு, அவங்களுடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு மிக சிறப்பு. Thank you, thank you, thank you, bye sir.
thank you, thank you sir. Okay, bye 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 bye. பார்க்கலாமா? அப்படியே.